Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு இடத்த பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த இடத்துக்கு நாங்கள் எதுக்கு போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மித்துக்குட்டியோட 6th பர்த்டேவை வந்து செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காண்டி தாங்க போனோம். வேறு எங்கேயுமே இல்லைங்க, MGMக்கு தாங்க கூப்பிட்டு போயிருந்தேன். குழந்தை வந்து நல்லா ஜாலியாக அன்றைக்கி ஃபுல்லாக அவனோட டேவை வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திங்க் பண்ணோங்க. அதுன்னு இல்லாமல் இவங்களுக்கு லீவும் கிடைக்கல, வேறு எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளமும் கூட. அதனால் வந்து எங்கே ஈஸியாக வந்து நம்ம போய் குழந்தைய வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம், நம்மளும் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட MGM தான் வந்து எனக்கு வந்து தோணுச்சுங்க. ஏன்னா நான் சின்ன வயசில் எங்கள் ஸ்கூலில் டூருக்கு கூப்பிட்டு போயிருந்தபோது இந்த MGMக்கு தாங்க கூப்பிட்டு போயிருந்தாங்க. அப்போ ஃபீஸ் பார்த்திங்கன்னா பர் ஹெட்டுக்கு வந்து 500 ருபீஸ். எனக்கு அந்த டைமில் வந்து அந்த ஞாபகம் வந்தது. அதனால் நம்ம குழந்தையும் இந்த இடத்துக்கு கூட்டு போயிட்டு வரலாம், அவனும் நல்லா என்ஜாய் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூப்பிட்டு போனோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பர் ஹெட்டுக்கு வந்து 1700ங்க, கிட்ஸுக்கு வந்து 1500. எங்களுக்கு வந்து ஒரு கூப்பன் வந்து எங்களுக்கு கிடச்சிதுங்க. அந்த கூப்பன் மூலயமா பார்த்திங்கன்னா எங்கள் 3 பேருக்குமே சேர்த்து நாங்கள் 2700 சம்திங் தாங்க பே பண்ணோம். மித்துக்குட்டியோடைய 5th birthday வந்து நாங்கள் ஹைதராபாத்தில் வந்து ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்போம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ட்ரானோடனே ஃபஸ்ட்டு இந்த ரைடு வந்து பார்த்திங்கன்னா ஜெயின் வீல்னு சொன்னாங்க. இதை வந்து நாங்கள் பெரிய ராட்டினம் சின்ன ராட்டினம் இந்த மாதிரி தான் சொல்லுவோம். நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ராட்டினம் சுற்றுறதுக்கு வந்து பொருள் காட்சிக்கெலாம் போனோம்னா இந்த ராட்டினம்லாம் இருக்கும். திருவிழா டைமில் பொருள் காட்சியில் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராட்டினத்தை நம்ம பார்க்கலாம். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஏறுறதுக்கே வந்து ரொம்பவே ஆசைப்படுவோம். அப்போ பர் ஹெட்டுக்கு வந்து 60 ருபீஸ் என்னவோ வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ எவ்வளோ வாங்குறாங்களோ தெரியல. மித்துக்குட்டி ஆனால் இந்த ராட்டினத்தில் ஏற்றும் போது நான் ரொம்பவே பயந்தேன், எங்கே பயப்பட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அவன் கொஞ்சம் கூட பயப்படல, ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணான். இந்த ராட்டினத்துக்கு ரொம்பவே ஏறணும்னு ஆசைப்படுறதுக்கு காரணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேலே போயிட்டு கீழே இறங்கும் பார்த்தீங்களா, கீழே இறங்கும் போது நம்மளுக்கு வயிற்றுல ஒரு ஃபீல் கொடுக்கும் போதுங்க, அதை வந்து ஃபீல் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி மோஸ்ட்லி வந்து இந்த ராட்டினத்தில் ஏறணும் ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சின்ன பிள்ளையாக இருக்கும்போது ரொம்பவே ஆசைப்படுவோம். நெக்ஸ்ட்டு போன ரைடு வந்து பார்த்திங்கன்னா குதிரை சவாரி தாங்க. இந்த குதிரை சவாரியில் மித்துக்குட்டி மட்டும்தான் வந்து கிட்ஸு ஒன்லி, கிட்ஸுக்கு மட்டும்தான் வந்து இந்த ராட்டினம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால மித்துக்குட்டியை மட்டும் நாங்கள் ஏற்றி விட்டோம். இது அழகாக சவுண்ட் பாட்டெலாம் பாடிட்டு அழகாக பொறுமையாக போச்சுங்க. இங்கே வந்து கிட்ஸுக்கான விளையாடுறதுக்கும் நிறைய ராட்டினங்கள்லாம் இருக்குது, பெரியவங்களுக்கும் இருக்குது. சில ராட்டினங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து குழந்தைங்கள்லாம் வந்து அலோவ் பண்ணுறது கிடையாது, பெரியவங்களை மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. இது வந்து ஊஞ்சல் ராட்டினங்க. இந்த ஊஞ்சல் ராட்டினத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது ஒரு வாட்டி MGM வந்திருந்தேன், ஸ்கூலில் கூப்பிட்டு வந்திருந்தாங்க சொல்லுவாங்க. அப்போ வந்து எங்களை இதில் வந்து விளையாடவே விடலை. ஆனால் இந்த வாட்டி கண்டிப்பாக இதில் நம்ம விளையாட ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது மேலே ஏறினேன். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதை விளையாண்டு முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் உள்ளே என்டர் ஆகிட்டு இருக்கோங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக அழகழகாக வந்து ஒரு சில சிலைகள்லாம் வச்சுருந்தாங்க. அதில் வந்து தண்ணி வர மாதிரிலாம் அது ரொம்பவே அழகாக இருந்தது. உள்ளே என்ட்ரானோடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருவிழாக்குள்ளே என்ட்ரான மாதிரியே ஒரு ஃபீல் ஆச்சுங்க. சின்ன சின்னதாக நிறைய ஸ்டால்ஸ் போட்டு வச்சுருந்தாங்க. அதிலலாம் வந்து கேம்ஸ் இருந்தது. அந்த கேம்ஸ்க்கெலாம் வந்து பர் ஹெட்டுக்கு வந்து 30 ருபீஸ் வந்து பே பண்ணிகிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ராக்கெட், ஜெட் ராக்கெட்னு நினைக்கிறேன் இந்த ராட்டினத்து பேர். இந்த ஜெட் ராக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களும் வந்து அலோவ் பண்ணாங்க. இது ரொம்பவே ஜாலியாக இருந்தது. நம்ம தூக்கி வீசுகிற மாதிரி இருந்தது இந்த ராட்டினத்தில் நம்ம போகும்போது. மித்துக்குட்டி சூப்பராக என்ஜாய் பண்ணார். அவருக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம போன ரைடு வந்து எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சமான ஒரு ரைடு தாங்க, டேஷிங் காரு. இது வந்து குழந்தைங்களுக்கானது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இது பெரியவங்களுக்கானது. அதனால் வந்து அவங்க அப்பா ரைட் போயிட்டுருக்காங்க. மித்துக்குட்டி வந்து கோச்சிட்டு வெளியே நின்றுட்டுருக்காரு. பக்கத்தில் வந்து குழந்தைங்களுக்கும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அங்கே தான் போக போகிறோம். குழந்தைங்களுக்கு வந்தாச்சு. இப்போ தான் மித்ரனோட முகத்தில் வந்து ஒரு சிரிப்பே இருந்ததுங்க. ஏன்னா நமக்கு முன்னாடி அவங்க அப்பா போய் விளையாண்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வருத்தம். அதுவும் இல்லாமல் குழந்தைங்கள வந்து அலோவ் பண்ண மாட்டோம், பக்கத்தில் உட்கார வைக்கிறது கூட அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு அந்த சைடில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அங்கே உடனே நாங்கள் கூப்பிட்டு போயிட்டோம். கூப்பிட்டு போனோம், அவன் அவ்வளோ என்ஜாய் பண்ணான். ரொம்பவே ஜாலியாக சுற்றிட்டு இருந்தார். அவன் ஓட்ட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவர் சூப்பராகவே ரைட் பண்ணிகிட்டு இருந்தார். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக அவர் ஓட்டுறாருன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா பின்னாடி வந்து கைட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி பண்ணுடா, அந்த மாதிரி பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு.
காரெல்லாம் ஓட்டி முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் வாக் பண்ணிகிட்டே இருந்தோங்க. பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன பார்க் இருந்தது. அந்த பார்க்கில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மித்துக்குட்டி ரொம்பவே ஆசைப்பட்டார். ஏன்னா வந்து அங்கே சறுக்கு மரம்லாம் இருந்தது. மித்துக்குட்டிக்கு வந்து சறுக்கு மரம் விளையாடுறது ரொம்பவே பிடிக்கும். எந்த பார்க் போனாலுமே வந்து சறுக்கு மரத்தில் தான் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தான். அதனால இங்கே வந்து ரெண்டு விதமான சறுக்கு மரம் இருந்தது. ஷூ மாதிரியே வந்து ஒரு வடிவமைப்பில் இருந்தது. அதுலேயும் வந்து அவர் விளையாண்டுட்டு இருந்தார். அது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வழி கண்டுபிடிக்கிற மாதிரி இந்த வேலி மாதிரி போட்டிருந்தாங்க. அதில் கரெக்டான வழியை வந்து கண்டுபிடிச்சி நம்ம வெளியே வரணும். அதுவும் வந்து போயிட்டு வந்தான். நெக்ஸ்ட்டு மித்துக்குட்டிக்கான ஒரு மினி ஜெட் இருந்தது. அதுலேயும் வந்து அவர் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தார். ரெண்டு மூணு சின்ன சின்ன விளையாட்டுலாம் இருந்ததுங்க குழந்தைங்க விளையாடுறதுக்கு. அதில் குழந்தைங்கள வந்து ரைட் பண்ண வச்சுட்டு நாங்கள் அப்படியே வாக் பண்ணி வந்தோம். அப்போ வந்து பெரியவங்களுக்கான ஒரு ரைடு இருந்தது. இது வந்து சின்ன ராக்கெட் மாதிரி இருந்ததுங்க. இதில் அழகாக ஒரு சாங் போட்டு விட்டுட்டாங்க. அந்த சாங் போட்டு விட்டுட்டு நம்மளை உட்கார வச்சு இது பண்ணாங்க. இதில் வந்து குழந்தைங்க வந்து அலோட் கிடையாது, பெரியவங்க மட்டும்தான். இது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த ராட்டினத்தோட சுற்றின எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே ஜாலியாகவும் இருந்தது. நெக்ஸ்ட் போன ரைடு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கான கேட்டபில்லர் ரைடுங்க. இந்த குழந்தைங்களுக்கான ஒரு ரைடுன்னும் போதே பார்த்திங்கன்னா அங்கே கலர்ஃபுல்லாக இருக்குங்க. கண்ணுக்கு வந்து அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வடிவங்களும் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு வடிவங்களாக போனால் ராட்டினம்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அது எல்லா குழந்தைங்களுக்குமே ரொம்பவே பிடிக்கும். குழந்தைங்க இங்கே வந்து கூப்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த கேட்டபில்லர் வந்து அழகாக மெதுவாக சூப்பராக போகிறது வந்து ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. பொறுமையாக அந்த நிஜமால கேட்டபில்லர் போகும் பார்த்திங்களா, அந்த மாதிரியே இருந்தது. இந்த ரைடு முடிச்சுட்டு வேறு ரைடு போகலாம் அப்படின்னு பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய குழந்தைங்க வந்து சறுக்கு மரத்தில் விளையாண்டுட்டு இருந்ததுங்க. உடனே இவரும் வந்து நானும் விளையாட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி சறுக்கு மரத்தில் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. பார்க்கில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ரைடு போக ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த ரைடு வந்து ஃபேமிலியாக போகக்கூடிய ரைடு தாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஃபேமிலியாக போகக்கூடிய ஒவ்வொரு ரைடுமே வந்து ரொம்பவே ஜாலியாக இருந்தது. குழந்தைங்களும் நம்ம கூடவே இருக்கிறதுனால அவங்களும் வந்து நம்ம கூட என்ஜாய் பண்ணும்போது ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதுக்கு வந்து இந்த ரைட் பேர் வந்து சூப்பர் பாப்பு.
நெக்ஸ்ட்டு நம்ம போன ரைடு வந்து குழந்தைங்களுக்கான ரைடுங்க. இந்த ரைடு பேர் வந்து சூப்பர் ஜெட்டு. இந்த ரைடும் வந்து கிட்ஸுக்கான ரைடு தாங்க. இந்த ரைட் பேர் வந்து எனக்கு சரியாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சுதான் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வச்ச பேர் வந்து பார்த்திங்கன்னா இது மினி ட்ரக்கு. இந்த ரைட் பேர். இது அழகாக ஒரு சின்ன வண்டி மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதனால நான் மினி ட்ரக்குன்னு பேர் வச்சுருக்கேன். இது வந்து மித்துக்குட்டி கார் ஓட்டிகிட்டு போகிற மாதிரியான ஒரு ரைடு, நல்லா இருந்தது. நெக்ஸ்ட்டு நம்ம போன ரைடு வந்து பார்த்திங்கன்னா இதுவும் கிட்ஸுக்கான ரைடு தாங்க, ஜுராசிக் ட்ரெயின். இங்கே எல்லா குழந்தைங்களும் வந்து இந்த ஜுராசிக் ட்ரெயினில் போகும்போது ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. மித்துக்குட்டி மட்டும் பார்த்திங்கன்னா தனியாகவே ரைட் பண்ணாருங்க முக்கால்வாசி ரைடில். ஏன்னா குழந்தைங்க அப்போ தான் வந்து சுற்றிட்டு போயிருப்பாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் வருவோம், கரெக்டாக இவர் மட்டும்தான் இருப்பார். அதனால தனியாகவே வந்து அவர் ஃபுல்லாகவே ரைடு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தார். நெக்ஸ்ட்டு நம்ம போன ரைடு வந்து பார்த்திங்கன்னா ரோலோ ரோலுங்க. இது வந்து கிட்ஸுக்கான அந்த மினி ட்ரக்கு போயிட்டு இருந்தான் பார்த்திங்களா, அப்பயே நான் இந்த ரைடை பார்த்தேன். இது வந்து பார்க்கவே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, அதனால நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இது வந்து கிட்ஸுக்கு not allowed, பெரியவங்களுக்கானது மட்டும்தான். இதில் வந்து ரெண்டு பேர் ரெண்டு பேர் பேராக தான் வந்து உட்காரணும். நானும் என் ஹஸ்பண்டும் உட்காந்துருந்தோங்க. அதாவது அது நல்லா தாங்க போயிட்டு இருந்தது இந்த ரைடு. இங்கேருந்து அந்த குட்டி குட்டி பசங்க நின்றுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, அதை சுற்றி விட்டானுங்க. சுற்றி விட்ட உடனே பார்த்தீங்கன்னா நம்மளும் சேர்ந்து சுற்றுறோம், மேலே இருக்கவங்க கீழே, கீழே இருக்கவங்க மேலே அப்படின்னு சொல்லிட்டு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஏன்னா இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த ரைடை வந்து நான் ட்ரை பண்ணது. ரொம்பவே ஜாலியாகவும் இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கங்க, அந்த அனுபவத்தை பாருங்கள் நீங்களும். எல்லாமே விளையாண்டு முடிச்சுட்டு அப்படியே மூவ் பண்ணிகிட்டே இருந்தோம். அங்கே வந்து ஒரு ஊஞ்சல் இருந்தது. அந்த ஊஞ்சலை பார்த்த உடனே சாருக்கு வந்து ஊஞ்சல் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை வந்துருச்சு. அதனால் வந்து கொஞ்ச நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தார்.
நெக்ஸ்ட்டு நம்ம போன ரைடு வந்து பார்த்திங்கன்னா குதிரை சவாரி ரைடு தாங்க. Mithran வந்து ஃபஸ்ட்டு இந்த ரைடுக்கு போனார். அங்கே வந்து கிட்ஸ் ஒன்லி. இது வந்து ஃபேமிலியோடு சேர்ந்து நம்ம என்ஜாய் பண்ணலாம். சிங்கிளாக உட்காரணுனாலும் நம்ம சிங்கிள் குதிரையில் வந்து நம்ம உட்காந்துக்கலாங்க. அப்படி இல்லை நாங்கள் எல்லோரும் ஒரு 4 பேர் வந்திருக்கோம், ஃபேமிலியாக வந்திருக்கோம் அப்படின்னா 4 பேர் சேர்ந்து உட்காரணும் அப்படின்னா கூட அதுக்குமே இங்கே இடம் இருக்குது. அதுலேயும் நம்ம வந்து சேர்ந்து உட்காந்து கூட என்ஜாய் பண்ணலாம்.
இந்த ரைடு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம போன ரைடு வந்து பார்த்திங்கன்னா கிரேசி கப்பு தாங்க. கிரேசி கப்பில் வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸ் ஒன்லி, அதனால் குழந்தை மட்டும் உட்காந்தான். இது நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த கப் வந்து இந்த கப்புக்குள்ளே அழகாக Mithran உட்காந்து அவர் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தார். கிரேசி கப் வந்து விளையாண்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம போனது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலி ரைடாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோங்க. அங்கே பக்கத்துலேயே வந்து க்ரொக்கடைல் ரைடுன்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தது. அந்த ரைடுக்கு போனோம். அது வந்து ஃபேமிலியாக நம்ம என்ஜாய் பண்ணலாம். அது ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. இந்த ரைடு முடித்தோடனே பக்கத்துலேயே வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கான ரைடு ஒன்று இருந்துச்சுங்க. குட்டி ராட்டினம். இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நம்ம கதையில் வரும் பார்த்திங்கன்னா பிரின்சஸ் கதையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஒரு வண்டி பூசணிக்காலையே வந்து ஒரு வண்டிலாம் வந்து இமேஜினேஷன்ஸில் வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரியான வடிவங்களில் வந்து ராட்டினம் செஞ்சு வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருந்தது, கலர்ஃபுல்லாகவும் இருந்தது. குழந்தைங்களும் வந்து இங்கே வந்தாங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. மித்துக்குட்டியும் ரொம்பவே என்ஜாய் பண்ணார். நெக்ஸ்ட் நம்ம போனது வந்து ஃபேமிலி ரோலர் கோஸ்டர் தாங்க. ரோலர் கோஸ்டர்னாலே எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். மித்துக்குட்டி எப்படி பயப்பட போகிறான் அப்படின்னு தெரியல. ஆனால் வந்து அவர் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணார். அது ரொம்ப அந்த சைட்லலாம் வளைஞ்சு வளைஞ்சு போகும்போது தான் வயிறுலாம் ஒரு மாதிரி கூசுச்சுங்க. ரொம்ப ஸ்பீடாக தான் போச்சு. ஆனால் குழந்தைங்க வந்து நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. நாங்கள் போகும்போது வந்து ஸ்கூல் பசங்கள்லாம் வந்திருந்தாங்கங்க. அவங்கெல்லாம் அந்த இதில் உட்காந்துருந்தாங்க, எங்கள் ரைடோடு உட்காந்துருந்தாங்க. அவங்களோட என்ஜாய் பண்ணது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட்டு இந்த ரைடு எல்லாமே முடிச்சுட்டு குழந்தை வந்து ஸ்விம்மிங் பூல் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வற்புறுத்திட்டே இருந்தான். டைமும் எங்களுக்கு கரெக்டாக ஆகிடுச்சுங்க. ஸ்விம்மிங் பூலும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்விம்மிங் பூல்குள்ளே வந்து நுழைஞ்சிட்டோம். எங்களுக்கு முன்னாடி பேட்ச் வந்து எல்லாமே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுங்க. ஒரு 50 பிள்ளைங்க கிட்டே வந்திருந்தாங்க. அந்த பிள்ளைங்க எல்லாமே ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்க வந்து வெளியே வந்துட்டாங்க. வந்த பிறகு நாங்கள் போனோம். ஏன்னா வந்து நாங்கள் ரைடெல்லாம் முடிக்க வேண்டியது இருந்துச்சு. அதனால் அந்த முடிச்சுட்டு நம்ம உள்ளே வந்து இறங்கிடலாம். இல்லைன்னா ட்ரெஸ் நனைஞ்சிருச்சுன்னா வேறு ரைடுக்குள்ளே நம்மளை சேர்த்துக்க மாட்டாங்க இல்லையா? அதனால் வந்து லேட்டாக வந்தோம். அதனால் குழந்தைங்களாம் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டாங்க. இல்லை அவங்களோட என்ஜாய் பண்ணும்போது இன்னும் ஜாலியாக இருந்திருக்கும்.
மித்துக்குட்டி வந்து ஸ்விம்மிங் பூலில் இறங்கின உடனே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே உற்சாகமாயிட்டார். ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தார். அங்கேயே வந்து பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியலாக அருவி கொட்டுற மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கேயும் வந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்க கொஞ்ச நேரம் தனியாகவே விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி வந்தது, அவங்களோட ஜாலியாக சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. அவங்களுக்கு 2 ஃப்ரெண்டு வேறு கிடச்சிட்டாங்க அங்கேயே. அவங்களோட நல்லா அந்த ஸ்விம்மிங் பூலில் வந்து சறுக்கி சறுக்கி விளையாண்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தார். ஸ்விம்மிங் பூல் வந்து நீட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சேங்க. ஆனால் வந்து குழந்தைய எப்படி நம்ம விடுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே கிளியராக இருந்தது. குழந்தைய வந்து நம்ம தாராளமாக விளையாட விடலாம்.
நிறைய பிள்ளைங்க வேறு வந்து விளையாண்டுட்டு போனாங்களே, தண்ணி வந்து ரொம்ப அழுக்காக இருக்குமோ அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். பட் ஆனால் வந்து அப்படிலாம் இல்லை, நல்லா க்ளீனாகவே இருந்துச்சுங்க. ஸ்விம்மிங் பூலில் வந்து விளையாண்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் ரைட் போக ஆரம்பிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஜெட் ரைடுன்னு சொல்லிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லாம் வந்து அலோட் கிடையாது. இது வந்து அடல்ட்டுக்கான ஒரு ரைடு. அதனால் வந்து இது ரொம்பவே சூப்பராக இருந்தது. தூக்கி வீசி அடிக்கிற மாதிரியான ஸ்பீடில் வந்து போச்சுங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணோம் இந்த ரைடில். நெக்ஸ்ட்டு போனது வந்து சூப்பர் பைக்குங்க. இந்த சூப்பர் பைக் ரைடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே த்ரில்லிங்காகவும் ரொம்பவே அட்வென்ச்சராகவும் இருந்ததுங்க. கண்டிப்பாக போனீங்கன்னா இதை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த விளையாட்டு விளையாண்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம போனது வந்து அசுர தாலாட்டு தாங்க. இது குழந்தைங்களுக்கு தனியாகவும் இருக்குது, பெரியவங்களுக்கும் தனியாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து மித்ரனை வந்து விளையாட வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அசுர தாலாட்டுன்னு சொன்னோம். ஆனால் வந்து இது மினி ஷிப்பு, குழந்தைங்களுக்கானது வந்து மினி ஷிப்பு. இந்த மினி ஷிப்பில் வந்து மித்ரனை வந்து ஃபஸ்ட்டு விளையாட வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். குழந்தை தான் வந்து விளையாண்டுட்ருக்கான். மித்துக்குட்டி வந்து விளையாண்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் தான் போய் விளையாட போனோங்க. இது அடல்ட்டுக்கு ஒன்லி, கிட்ஸ் வந்து நாட் அலோடுங்க. இது வந்து ரொம்ப ஹைட்டாகவே நம்மளை வந்து கூட்டு போய் விளையாட வச்சாங்கங்க. சில இடத்துலலாம் வந்து ஒரு மீடியமாக ஒரு ஹைட்டுக்கு வரையும் தான் நம்மளை கூட்டு போவாங்க. ஆனால் வந்து இது வந்து நல்ல ஹைட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டு கூட்டு வந்தாங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த மே மாதம் லீவ்லாம் வருது பார்த்திங்களா, இதில் வந்து நம்ம இந்த குழந்தைங்களாம் இங்கே கூட்டு வந்தோம்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்கங்க. லாஸ்ட்டாக போன ரைடு வந்து பார்த்திங்கன்னா ரேஞ்சர்னு சொல்லிட்டு ஒரு ரைடுங்க. இந்த ரைடு தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. ரொம்ப பயமாகவும் இருந்ததுங்க. இது என்ன பண்ணுறாங்கன்னா அழகாக மேலே கொண்டு போய் நம்ம தலைக்கீழே நிறுத்தி வச்சிடுறாங்கங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா இந்த ரேஞ்சர் ரைடு வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து விளையாண்டுட்டு வாங்க. நிறைய பேர் பயப்படுவாங்க, ஆனால் வந்து நல்லா ஒரு த்ரில்லிங்காகவும் ஜாலியாகவும் இருந்ததுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்கள்லாம் இந்த இடத்துக்கு நம்ம கூப்பிட்டு வந்தோம்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளும் வந்து குழந்தை பருவத்துக்கே போன மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்கும். ஜாலியாக வந்து நம்ம குழந்தையோட குழந்தைய ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிருவோம். நம்ம இப்போ இருக்கிற ஒர்க் ப்ரெஷரு, ஃபேமிலியோட நிறைய ப்ரெஷர்ஸு, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான ஸ்ட்ரெஸ்லேருந்து நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக ஜாலியாக இருந்துட்டு போகலாம். ரொம்ப நாள் கழித்து நாங்கள் இன்றைக்கி இங்கே வந்தோங்க. ரொம்பவே ஜாலியாக இருந்தது. மித்ரனுடைய 6th பர்த்டேவும் வந்து சூப்பராக நாங்கள் செலிப்ரேட் பண்ணணுங்க. ஏற்கனவே நீங்கள் MGM போனவங்களா இருந்தால் உங்களுக்கு எந்தெந்த ரைட்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் வந்து நான் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.